திருச்சி பிஎஸ்என்எல் மண்டலத்தில் ஃபோர் ஜி நெட்வொர்க் சேவை வழங்க அனைத்து தொழில்நுட்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிஎஸ்என்எல் திருச்சி மாவட்ட சேவையில் எழுநூற்று பதினைந்து இடங்களில் டி சி எஸ் நிறுவனத்துடன் இணைந்து ஃபோர் ஜி நெட்வொர்க் சேவை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க உள்ளதாக பிஎஸ்என்எல் திருச்சி துணை பொது மேலாளர் விஜயபாஸ்கரன் கூறினார்.
பிஎஸ்என்எல் சைட்லேருந்து ஃபோர் ஜி நெட்வொர்க்கு கொடுக்க முடியல பல காரணங்களால். இப்போ வந்து four G network full and full நம்மளால் கொடுக்க முடியுங்கிற அளவுக்கு நெட்வொர்க் ரெடி ரெடி பண்ணிட்டோம். கோர் நெட்வொர்க்கும் ரெடி ஆயிடுச்சு. எல்லா இடத்துலையும் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் நடந்துட்டு இருக்கு. இந்த இயர் ரெண்டு டிசம்பருக்குள்ளார எப்படியும் ஃபோர் ஜி கன்வர்ஷன் ஃபுல்லாக முடிஞ்சிடும். We are having only totally six seventy B T S sites are இருக்குது. மொத்தம் அறுநூத்தி எழுபது சைட்ஸ் இருக்குது. அதோட அடிஷ்னலாக இந்த ஃபோர் ஜிக்காண்டி நாங்கள் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு சைட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம். ஸோ எழுநூற்றி பதினஞ்சு சைட் டோட்டல் திருச்சி பிஏ, அதாவது ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய திருச்சி பிஏ என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பிஸ்னஸ் ஏரியாவில் நாங்கள் எழுநூற்றி பதினஞ்சு சைட்டில் வந்து full and full four G coverage கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நாங்கள் திருச்சியில் வந்து ஃபோர் ஜி கவரேஜ் கொடுத்துட்ருக்கோம். அந்த site nearly about one twenty two நூற்றி இருபத்தி ரெண்டு சைட்டுக்கு இப்போ ஆல்ரெடி திருச்சியில் இருக்குது. அதையும் சேர்த்து இப்போ நாங்கள் வந்து அப்கிரேட் பண்ணி எல்லாமே வந்து four G full and full four ஜியாக கொடுக்க போகிறோம். இதை பண்ணுறது வந்து டிசிஎஸ் நிறுவனம், அவங்களோட ஒத்துழைப்புனாலையும் பிஎஸ்என்எலோட முயற்சியினாலையும் இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நாங்கள் இந்த சர்வீஸை பொதுமக்களுக்கு வழங்க இருக்கிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, தேர்ட் ஜூலையில் எல்லா ஆப்ரேட்டரும் ப்ரைஸ் ஹைக் பண்ணாங்க. அது ஒரு பேட் இம்ப்ரெஷனாக மற்றவங்களுக்கு அமைஞ்சது. அது ஒரு பெஸ்ட் இம்ப்ரெஷனாக ஃபார் பிஎஸ்என்எலுக்கு அமைஞ்சதுன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் மந்த்து நாங்கள் வந்து திருச்சியில் ஒரு நாலாயிரம் கனெக்ஷன் தான் பி சிம் சேல் பண்ணியிருந்தோம். அது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அது பதினஞ்சாயிரத்தி ஐநூறு, அதாவது எஸ்டர்டே வரைக்கும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜூலை வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு சிம் கனெக்ஷன் கொடுக்க முடிஞ்சிருக்கு. அது கிட்டத்தட்ட ரேஷியோ பார்த்தீங்கன்னா three point eight eight seven five percentage வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பழையதை விட. ஸோ எம்என்பிலையும் பார்த்தீங்கன்னா போர்ட் இன் போர்ட் அவுட்னு சொல்லுவோம். அந்த ரேஷியோ வந்து முன்னாடி சிக்ஸ் பாயிண்ட் டூ நைன் இருந்துச்சு. அதாவது போர்ட் இன்னை விட போர்ட் அவுட் அதிகமாக இருந்துச்சு பிஎஸ்என்எல்லேருந்து. Now it has been reduced. அது இப்போ ரெடியூஸ் ஆகி போர்ட் இன் போர்ட் அவுட் வந்து ரேஷியோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ், அதாவது கிட்டத்தட்ட போர்ட் இன் அதிகமாக இருக்குது, போர்ட் அவுட் ரொம்ப ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ அந்த வகையிலையும் பார்க்கும்பொழுது பிஎஸ்என்எல் நல்ல வளர்ச்சி அடையுதுங்கிறத பொதுமக்களுக்கு இதில் தெரிவிச்சுக்கிறோம்.
சார், எண்ணிக்கையை சொல்லிடுங்க சார். போர்ட் எவ்வளோ புது கனெக்ஷன்ஸ், எவ்வளோ போர்ட் போயிருக்கீங்க பர்சன்டேஜ்
பர்சன்டேஜ் வேணாம். ஆக்சுவலாக போர்ட் இன் வந்து பழசில் வந்து port out port in six hundred இருந்துச்சு, போர்ட் அவுட் நாலாயிரம் இருந்துச்சு. இப்போ வந்து போர்ட் இன் வந்து four thousand seventy seven, port out வெறும் சிக்ஸ்டீன் எயிட்டி நைன். ஸோ இந்த ரேஷியோ வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இதுலேருந்து ஒன்று தெரியுது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிஎஸ்என்எல் மேலே மக்கள் பொதுமக்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது. அவங்க இன்றைக்கும் வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறதுனால பொதுமக்கள் அனைவரும் பிஎஸ்என்எல்லே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இந்த பிஎஸ்என்எல் நிறுவனம் கண்டிப்பாக செயல்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
புது கனெக்ஷன்ஸ் எவ்வளோ சார்? கடந்த மாதம் எவ்வளோ, இந்த மாதம் எவ்வளோ வந்து?
இந்த ரேட்டு ஹைக் ஆனதுக்கப்புறம்.
நியூ சிம்ஸாக தான் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு வந்திருக்கு. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் போன தடவை நாலாயிரம் கனெக்ஷன் தான் சிம் இருந்துச்சு. இந்த தடவை வந்து அப் டு இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் கூட பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கனெக்ஷன் வந்திருக்கு. அதாவது three point eight seven five percent increase ஆயிருக்கு.
மூணு மடங்கு.
Three times three times increase ஆயிருக்கு. ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஃபார் அஸ்.
Four G.
அதே மாதிரி இப்போ வந்து நம்ம சப்போஸ் மக்கள் யாரும் விரும்பி ஃபோர் ஜிக்கு, அதாவது நம்மளோட ஃபோர் ஜி சிம் வந்து ஏற்கனவே பழைய சிம் எல்லாரும் த்ரீ ஜி வச்சுருப்பாங்க, அதை ஃபோர் ஜி கன்வெர்ட் பண்ண போகிறோம். அந்த ஃபோர் ஜி கன்வெர்ட் பண்ணும்போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஃபோர் ஜி அப்கிரேடேஷன் பண்ணுறோம் எங்களோட சிம்மை. அவங்க வந்து கஸ்டமர் கேர்லேயோ நியரஸ்ட் கஸ்டமர் கேரில் வந்து அவங்க ஃபோர் ஜி சிம்மை மாற்றிக்கலாம். அவங்கள்ட்ட பழைய சிம்மு டூ ஜி சிம்மோ த்ரீ ஜி சிம்மோ வச்சுருந்தாங்கன்னா அதை மாற்றிட்டு அவங்க ஃபோர் ஜி சிம்முக்கு மாற்றிக்கலாம். So that is free of காஸ்ட்டில் பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லை, எம்என்பி போர்ட்டில் வந்து வெளியிலேருந்து உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு போர்ட்டு அதை ஒரு ஒரு இது ஒரு இது கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா எஸ்எம்எஸ் கொடுக்கணும், குறுஞ்செய்தி. அந்த குறுஞ்செய்தி எதுக்கு கொடுக்கணும்னா ஒன் நைன் டபுள் ஜீரோக்கு அனுப்பணும். அது எப்படி அனுப்பணும்னா போர்ட்டு அவங்களோட சப்ஸ்கிரைபர் மொபைல் நம்பர் போட்டு ஸ்பேஸ் போட்டு அவங்க அனுப்பிச்சி விட்டாங்கன்னா அது அந்த ஒன் நைன் டபுள் ஜீரோக்கு எஸ்எம்எஸ் பண்ணாங்கன்னா they can port in easily. அதே மாதிரி அவங்களுக்கு வித்தின் டூ டேஸில் அவங்களுக்கு அந்த போர்ட் இன் போர்ட் அவுட்டில் அவங்க உள்ளே வந்துடலாம். எம்என்பி அதே மொபைல் மொபைல் நம்பர் மாறாமே தன்னுடைய மொபைல் சேவையை மாற்றி பிஎஸ்என்எலுக்கு வர முடியும். சில இடங்களில் வந்து சுத்தமாக கவரேஜே இல்லை. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர் ஜி கவரேஜ் இல்லாத இடங்கள் அதை வந்து பாக்கெட் பண்ணி கார்பரேட் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து உங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் திருச்சியில் ஒரு நாலு சைட்டு நாங்கள் அப்கிரேட் பண்ணிட்டோம் யூஎஸ்ஓ ஃபண்டு மூலமாக. அதில் வந்து ஃபோர் சைட்டு வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். அந்த நாலு சைட்டும் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான முக்கியமான சைட்டு. அதில் முக்கியமானது என்னென்னா கண்ணூத்துங்கிற ஒரு ஏரியா, அது வந்து மணப்பாறை ஏரியாவில் வருது. அந்த கண்ணூத்து வந்து எழுபத்தஞ்சு வருடமாக சிம்மே யூஸ் பண்ணி மொபைலை யூஸ் பண்ணாத ஒரு கிராமமாக இருந்துச்சு இது நாள் வரைக்கும். இப்போ தான் நாங்கள் தான் ரீசெண்டாக வந்து அதை பதினாறு ஏழு இருபத்தி நாலில் ஜோதிமணி எம்பி வந்து அவங்க தொடங்கி வச்சாங்க. அவங்களோட முயற்சினாலையும் அங்கே உள்ள எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஒரு எம்எல்ஏ ஒரு அப்துல் சமத் அவரோட தலைமையிலையும் அந்த ஃபோர் ஜி சேச்சுரே சேச்சுரேஷன் ப்ராஜெக்ட் அப்படின்னு சேச்சுரேஷன் ப்ராஜெக்ட் சொல்லுவோம் அதை. அதாவது யா எந்த நெட்வொர்க் ஆப்ரேட்டரும் கொடுக்க முடியாத ஒரு சர்வீஸ் இந்த ஃபோர் ஜி அங்கே அந்த இடத்துல பிஎஸ்என்எல் கொடுத்துருக்கு. அந்த அந்த மாதிரி ஒரு நாலு யூஎஸ்ஓ சைட்டு கொடுத்துருக்கோம். கண்ணூத்து, தென்பரநாடு பச்சைமலையில், வண்ணாடு அதுவும் பச்சைமலையில், அடுத்து கூடலூர் ஈஸ்ட்னு சொல்லி கரூர் டிஸ்ட்ரிக்டில் எல்லாமே வந்து அங்கே ஃபோர் ஜி கவரேஜே சுத்தமாக கிடையாது, எந்த ஆப்ரேட்டருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இடத்துல செலக்ட் பண்ணி கொடுத்து இப்போ பிஎஸ்என்எல் அந்த வகையில் பொதுமக்களுக்கு ஒரு சேவை மனப்பாடமாக செஞ்சுட்ருக்கோம். இந்த இயர் ரெண்டுக்குள்ளார எல்லாமே ஃபோர் ஜியாக மாறிடும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்என்எலுக்கு மக்கள் ஆதரவு தரணும், அதுதான் முக்கியமான எங்களோட வேண்டுகோள். ஒவ்வொருத்தரும் வந்து இது அதாவது பிஎஸ்என்எல் வந்து எந்த மூலையிலையுமே கிடைக்க கிடைக்காத ஒரு இடங்கள்ல அரிய புரிய ஒரு நிகழ்ச்சிகளாக சொல்ல போனோன்னா நம்ம மலைகள் எல்லாம் முக்கியமாக சபரிமலை, பச்சைமலை, கொல்லிமலை எல்லா இடத்துலையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கெல்லாம் வந்து பிஎஸ்என்எல் கவரேஜை தவிர வேறு கவரேஜே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வால்பாறையெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வால்பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிஎஸ்என்எல் தான் எடுக்கும், வேறு எந்த கவரேஜும் கிடையாது. இன்றைக்கும் அந்த சுச்சுவேஷன் அப்படி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எங்கள் பிஎஸ்என்எலோட சர்வீஸ் வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடிய பொது பொது நலன் கருதி இந்த மக்கள் வந்து மக்களுக்காக வேண்டி சேவை செய்யக்கூடிய நிறுவனமாக செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ மக்கள் அதை பயன்படுத்திக்கணும். சர்வீஸ் மேலே ஒரு மக்களுக்கு ஒரு வெறுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் ஜி கொடுத்தாலும் சரி, அவங்க டூ ஜி கொடுத்தாலும் சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒழுங்காக கிடைக்காது அப்படின்னு ஒரு அவநம்பிக்கை இருக்குது. அது இந்த இனிமேட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது நாள் வரைக்கும் இருந்திருக்கு காரணம் இருக்குது, நிறைய ரீசன்ஸ் இருக்குது. பட் இனிமேட்டு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா எல்லாமே ஃபோர் ஜியாக கொண்டு போகிறோம் நாங்கள். அதனால் ஃபோர் ஜி சர்வீஸ் கொடுத்த பிறகு அதர் ஆப்ரேட்டருக்கு என்ன கண்டிஷனோ அதே தான் எங்களுக்கும், அவங்களுக்கு என்ன சிக்னலோ அதே தான் எங்களுக்கும் சிக்னல். சொல்லப்போனால் அவங்கள விட எங்களுக்கு பெட்டராகவே சர்வீஸ் இருக்கும். ஸோ அதனால் மக்கள் வந்து ஒரி பண்ண வேணாம். பிஎஸ்என்எலுக்கு மாறுறதுனால திரும்பவும் பழைய நிலைமைகள் அவங்க பிஎஸ்என்எலுக்கு எப்படி நிறைய கன்ஜெஷன் ஏற்படுமே, இவ்வளோ பேர் சேஞ்ச் ஆகிறாங்களே அப்படின்னு பார்க்க வேணாம். பிஎஸ்என்எல்ல நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்மிஷன் மீடியாலேயும் நாங்கள் மான் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு ஒரு புது டெக்னாலஜியை கொண்டு வந்திருக்கோம். அந்தபடி பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிஷனில் எந்த ஒரு சிக்னலும் தேக்க நிலை இல்லாமல் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி நிறையா ஜிபி எவ்வளோ லோடு போனாலும் டிராஃபிக்கு லோடு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நாங்கள் அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கோர்லேயும் வந்து நல்லா குட் சர்வீஸ் கொடுக்கக்கூடிய ஒரு டிசிஎஸ் இண்டிஜினியஸ் நிறுவனம். அதாவது இப்போ பொதுவாக என்ன சொல்லணும்னா மற்ற நிறுவனங்கள்லாம் வந்து ஃபோர் ஜி சர்வீஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து வெவ்வேறு கம்பெனி, அதாவது வெளிநாட்டு கம்பெனிகளை வச்சு அந்த நிறுவனத்தில் வச்சு கொண்டு வந்திருக்காங்க அந்த ஃபோர் ஜி எக்யூப்மெண்ட்டு. வேறஸ் பிஎஸ்என்எல் மட்டும் மேக் இன் இந்தியா ப்ராஜெக்ட் படி உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட முதல் முதல்ல இண்டிஜினியஸ் எக்யூப்மெண்ட்டு. இது வரைக்கும் ஃபோர் ஜி எக்யூப்மெண்ட்டை யாருமே தயாரிக்கல. இந்தியாவில் முதல் முதல்ல தயாரித்து வெளியிட்டு இருக்கக்கூடிய டாடா கன்சல்டன்சியில் அதன் மூலமாக நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு இவ்வளோ நாள் வாய்ப்பு கிடைக்காம போனது ஒரு இழப்பு தான். ஆனால் அந்த இழப்பை வந்து ஒரு பெருமையோடு நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். காரணம் என்னென்னா எங்களோட இந்தியன் இந்தியன் எக்யூப்மெண்ட்டே நாங்கள் பயன்படுத்தி இந்த சர்வீஸை கொடுக்குறோங்கிறதுல எங்களுக்கு பெரு பெரு பெருமை தான். அதனால் மேக் இன் இந்தியா இது தலைமை மோடி அவர்களோட கொள்கையில் என்ன சொல்லியிருக்காரு, மேக் இன் இந்தியா தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த சர்வீஸ் அச்சீவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு ஆதரவு கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், மற்றபடி எந்த பொதுமக்களும் சரி, எங்களுக்கு முக்கியமாக எங்களுக்கு பொதுமக்கள் தான் எங்களுக்கு கஸ்டமர், மெயினான கஸ்டமர். வாடிக்கையாளர்கள் தான் எங்களோட முக்கியமான கஸ்டமர். அவங்கள வந்து திருப்திப்படுத்துறது தான் எங்களோட சேவை. வாடிக்கையாளர் சேவை மையம், அதாவது சிஎஸ்சிங்கிறது nothing but consumer service centre. அதில் வாடிக்கையாளர் சேவை மையத்தில் வந்து பொதுமக்கள் வந்து அணுகி அவங்களோட குறைகளை எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து சிம்மை மாற்றுறதா இருந்தாலும் சரி, ஃபோர் ஜி அப்கிரேடேஷன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எம்என்பி போர்ட் மாறி வரதுனாலும் சரி, போர்ட் இன் போர்ட் அவுட்டில் அவங்களுக்கு வசதி உள்ள வரதுக்கு வாய்ப்புகளை கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி சிம்மு வந்து நியூ சிம் வாங்குறதா இருந்தாலும் சரி, நியூ சிம்முக்கும் ஒரு முறை பழைய காலத்து மாதிரிலாம் ரொம்ப நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வந்தாங்கன்னா உடனே இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து அவங்களோட ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுக்கு எல்லாமே டிகேஒய்சி இகேஒய்சி எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஸோ அந்த வகையில் அவங்க வந்து ரொம்ப சிம்பிளாக போ அட்மிஷன் கார்டு போட்டுட்டு அவங்க இமீடியட்டாக வாங்கிட்டு போகலாம். பழைய காலம் மாதிரி ஃபார்ம் எழுதி கொடுத்து ரொம்ப காத்திருக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. இமீடியட்டாக அவங்க சேஞ்ச் பண்ணிவிட்டு அவங்களோட நேமை கொடுத்துட்டு இமீடியட்டாக அவங்க சிம் வாங்கிட்டு போகலாம். அதனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு நிறைய செலவு சிஎஸ்சி வகையில் நாங்கள் வாடிக்கையாளர் சேவை மையம் நல்லா சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கும் வாடிக்கையாளர் சேவை மையம் போனீங்கன்னா கூட்டம் அலைமோதுது. அந்த வகையில் எங்களுக்கு மிக சந்தோஷம். இதுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூனியன் ஆகட்டும், மக்கள் பொதுமக்களாகட்டும், பிஎஸ்என்எல் ஊழியர்களாகட்டும், எல்லாருக்குமே இந்த வகையில் நான் நன்றி சொல்கிறேன்.